ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். பள்ளியிலோதி வந்த தன் சிறுவன் வாயில் ஓராயிர நாமம் ஒள்ளிய வாகி போத ஆங்கு அதனுக்கு ஒன்றுமோர் பொறுப்பிலனாகி பிள்ளையை சேரி வெகுண்டு தூண் புடைப்ப பிறைய ஏற்றினல் விழி பேழ்வாய் தெள்ளிய சிங்கமாகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே. பள்ளிக்கூடத்தில் படித்துவிட்டு தன்னிடம் வந்த தன் மகனான பிரகலாதனுடைய வாயிலிருந்து பெருமானுடைய 1000 திருநாமங்கள் வெளிவர அவ்விடத்திலே அது கண்டு சற்றும் பொறுமை இல்லாதவனாய் மகனை மிகவும் சினந்து வழக்கு பேசி பின்னர் ரணியன் தான் நட்ட தூணை தானே தட்ட பிறை போன்ற பற்களையும் நெருப்பு பொறி வீசும் கண்களையும் பெரிய வாயையும் உடைய நரசிங்கமாய் தோன்றிய தேவனை திருவல்லிக்கேணி கண்டேன். ஓம் நமோ நாராயணாய.